பிறந்து வரும் போதே சிலரு வரம் வாங்கி வருவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் குட்டி ரேவதி அவர்கள். யானுமிட்ட தீ அவளை அப்படியே விட்டிருக்கலாம் நீங்கள். முட்டும் இரவை கானத்தின் முதுகென்றும் மெல்ல திரளும் உதிரி பெருக்கை கடலென்றும் கனலும் காமத்தை காயும் நிலவென்றும் உங்களுக்கான பிரபஞ்ச நீள்வட்ட வளையத்தை மறுக்கிறாள், மௌனிக்கிறாள் என்பதை கூறிக்கொள்கிறேன். உடலெங்கிலும் ஆயுதம் புதைத்த வனமாகியவள் என்றறியாமல் அம்பெய்தன உங்கள் கைகள். வழியெங்கும் சமிக்கைகளால் அவள் எழுப்பிய வேட்டை அம்புகளால் கிடங்குகளுக்குள் சேகரிக்கப்படுத்திய வெடி மருந்துண்டுகளால் உம் உடல் வெடித்து சிதறலாம். எதிர்பாராத ஒரு காலையில் தொடைக்குள் இடையே விரியும் கானப்பாதை பால்வெளியாக நீளும் என்று அவள் வானம் வரைந்தாலும் உருண்டுருண்டோடும் கேள்விகளின் கண்ணியில் எந்நேரமும் சிக்கிக் கொள்ளலாம் உமது குறிகள். என்றாலும் நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும் தோழர்களே. இரை கண்ட காட்டு மிருகம் ஒன்றின் பாய்ச்சலுடன் திமிரிக் கொண்டிருக்கும் யோனியை பதுக்கி வைத்திருப்பவள். முற்றா முகில் முளைகளாகி மரங்கள் பூத்து கொட்டும் பிரதேசம் ஒன்றை நிர்வாண உழு உடலுமாக்கியவள். யானுமிட்ட தீ இதேன்றும் சூரியனை சுட்டுப் போகும். நம்பித்தான் ஆக வேண்டும் தோழர்களே. பிரசவம் நீர்ப்பாதையின் நிழலேதும் வேண்டாது தாவர இச்சையின் மிருகுடன் எழும் திரண்ட கவர்ச்சியின் வாழை யான் குலைதள்ளும் நாளில் வெட்டிச் சாய்த்தது உமது அறிவால். தோலுரித்து உடல் கிழித்தது என்றாலும் காலை சுற்றிலும் கணுக்கால் உயரத்தில் மீண்டும் மீண்டும் முளைத்தெழும் என் கம்பீர தோகைகள். சுருட்டு மனவிளம்புகள் சுருண்டுருண்டு ஓர் ஊதலின் வெளியாய் மடிவதில் சுவாசமும் புகைக்கிறது. நன்றி, வணக்கம்.